பெண்ணாடம் அருகே வெள்ளாற்றங்கரையில் உள்ள தடுப்பணை சுவர் விரிசல், பொதுமக்கள் அச்சம். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அடுத்த முருகன்குடி பகுதியில் உள்ள வெள்ளாற்றங்கரையின் ஓரமாக சுமார் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக கரையின் ஓரமாக ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பு தடுப்பு சுவர் கட்டி முடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது பெய்த வடகிழக்கு பருவ கனமழை காரணமாக வெள்ளாற்றில் அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்நிலையில் அங்கிருந்த தடுப்பு சுவரில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தடுப்புச் சுவரில் விரிசல் ஏற்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இன்னும் 4 நாட்கள் மழை பெய்தால் இந்த தடுப்பு சுவர் கீழே விழும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனை மாவட்ட நிர்வாகம் நேரடியாக பார்வையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த காங்கிரீட் தடுப்பணை இருக்கிறது இதான் ஒரு வெள்ளத்துக்கான இதுங்க சார். கையாலே பேக்கிற அளவுக்கு தான் இதோட தன்மை இருக்கு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் முருகன்குடி கிராமத்தில் அமைக்கப்பட்ட இந்த தடுப்பு சுவரானது பணிகள் நிறைவடைந்து 6 மாத காலம்தான் ஆகிறது. அதற்குள் அணையின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிறது. இந்த வெள்ளத்திற்கு, இந்த மழைக்கு இதில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இன்னும் ஒரு 4 நாட்கள் மழை பெய்தால் இந்த சுவர் இடியும் விழும் அபாயத்தில் உள்ளது. மேலும் இங்கே தான் சிறுவர்கள் கிரிக்கெட் விளையாடுவது, ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருப்பது பணிகளை செய்கிறார்கள். இவ்வளவு பெரிய சுவர் விழுந்தால் அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக அமைந்துவிடும்.
உங்க பேர் என்ன?
எனவே அரசு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது பெயர் சந்திரசேகர்.